காசியில் புகழ்பெற்ற சிவன் பக்தர் சுந்தரநாதர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் மணிக்கடிகாரம் போல் விடியல் 4 மணிக்கு எழுந்து கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து தேவாதி தேவா போற்றி போற்றி என்று முழங்குவார். ஒரு நாள் ஒரு வித்வேஷி அவரிடம் கேள்வி கேட்டான். ஏன் உன் இறைவனை தேவாதி தேவா என்று புகழ்கிறாய்? ஏதேனும் அதற்கு பதிலை தருவாயா? சுந்தரநாதர் சிரித்தார். கேள்விக்கு தரிசனம் வேண்டும் என்று கூறி அந்த மனிதனை அடுத்த அமாவாசை தினம் மண்ணடியில் ஒரு சிவலிங்கத்தின் அருகே அழைத்துச் சென்றார். அந்த இரவு பக்தி நிறைந்த சுந்தரநாதர் சிவலிங்கத்தின் முன் விழுந்து தேவாதி தேவா போற்றி போற்றி என முழங்கினார். திடீரென அந்த shivalingam ஒளி வீச தொடங்கியது. அந்த ஒளியில் பிரம்மா, விஷ்ணு, தேவர்களும் காணப்பட்டனர். வானவில் நிறம் கொண்ட ஒளிக்கோலம் எல்லாவற்றையும் மூடிவிட்டது. வித்வேஷியின் கண்கள் பிரமிப்புடன் பறந்தன. அவன் பின் மண்டியிட்டு, சத்தியமாகவே சிவனே எல்லா தேவர்களுக்கும் தேவன், தேவாதி தேவா போற்றி போற்றி என்று முழங்கினான். சுந்தரநாதர் சிரித்தார். இப்போது புரிந்ததா என்று கேட்டார். அந்த நாளிலிருந்து அந்த வித்வேஷி பக்தனாகி ஒவ்வொரு தினமும் தேவாதி தேவா போற்றி போற்றி என்று இறைநாமம் பாட ஆரம்பித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். பிடித்திருந்தால் ஓம் நமசிவா என்று கமெண்ட் செய்வதற்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணவும். இக்கதை தேவாதி தேவா போற்றி போற்றி என்ற புனித ஒளியுடன் நிறைவு பெறுகிறது. சுந்தரநாதர் தனது ஆன்மீக உன்னதம் கொண்டு வித்வேஷியின் மனதில் ஏற்பட்ட சந்தேகங்களை நீக்கினார். Kasi viswanath தனது திவ்ய தோற்றத்தால் அனைவருக்கும் அருள் பாலித்தார். natarajar தனது கொஸ்மிக் தாண்டவம் ஆட shivalingam தேவர்களின் சாட்சியத்தில் ஒளிர்ந்து பிரகாசித்தது. வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் உணர்ந்த வித்வேஷி இறைவன் முன் முழுமையாக சரணடைந்து தேவாதி தேவா போற்றி போற்றி என்று கண்களில் கண்ணீருடன் முழங்கினார். அனைவரும் இறை பக்தியில் தோய்ந்து சிவனின் பேரருளில் மகிழ்ந்து பரமானந்தம் அடைந்தனர். ஓம் நம சிவாய.